அதாவது ஒரு ரெண்டு நிமிஷம் பேசுறேன்.
ஆ.
ஒரு பத்து பேர் தயவு செய்து பத்து பேர் ஒன்று கூடுங்க. புரியுதா? அறிவியலுக்கு ஒன்று. சும்மா நீ உழைப்பெல்லாம் நிறுத்திட்டு அறிவியலுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. என்னது?
சரிங்கய்யா.
இனி வந்து விவாதத்தை நிறுத்திட்டு இது எப்படி செய்யலான்னு மட்டும் யோசனை பண்ணுங்க. இது வரைக்கும் நாம நீங்க எவ்வளவோ பேசியிருக்கேன், நானும் செஞ்சு. இனி வந்து அடுத்து நம்ம எரிபொருள் கண்டுபிடிக்கிறதா? எரிபொருள் கண்டுபிடிச்சாச்சு, அது மலி இன்னும் மலிவா கொடுக்க முடியும். இதை வந்து சின்னசாமிக்கு புரிய வைக்கணும். எனக்கு வந்து நான் உங்களுக்கு கூட அஞ்சு கண்டுபிடிப்பு பத்தி ஒரு குறிப்பு அனுப்பிச்சிருக்கேன், அந்த டாக்குமெண்ட் அனுப்பிச்சிருக்கேன் பாருங்க. அது ஒவ்வொன்றும் அஞ்சு அஞ்சு பக்கம் வரும், இருபத்தஞ்சு பக்கம் வரும். ஒரு பிசிக்ஸ் மாஸ்டர் கொடுத்து படிக்க சொல்லுங்க.
சரிங்க.
உங்க அன்புக்கு பாத்திரமான பிசிக்ஸ் மாஸ்டர், அரசு கல்லூரிக்குள்ள கவர்மெண்ட் காலேஜ் இருந்ததுன்னா கொடுங்க, பக்கத்துல போய் கொடுங்க, சந்திச்சு கொடுத்து இதை படிச்சு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு படிச்சு எனக்கு வேலிடேஷன் பண்ணி கொடுங்க, பேப்பர் வேலிடேஷன் பண்ணுங்கன்னு சொல்லுங்க. பண்ணிட்டு குறை இருந்தா சொல்லுங்களா. ஏன்னா இதுதான் எதிர்காலத்துல வரக்கூடிய அஹ், வேலை. இது அடுத்தது வந்து ஃபர்தர் டெவலப்மெண்ட் கொண்டு போகணும். ஏன்னா மே இப்போ அவங்க வந்து எலக்ட்ரிசிட்டி அது வந்து கேஸ் கண்டுபிடிச்சிட்டாங்க, கேஸ் மலிவா வந்துருச்சு, இப்போ எல்லாம் போயிருது, உலகம் புறம் போயிருது. புரியுதுங்களா? ஏன்னா ஹைட்ரஜன் வந்து உலகம் மேல ஆராய்ச்சி பண்றாங்க. மலிவா கண்டுபிடிக்கிறோம் எவன் தான் கேள்வி. மலிவாம இருக்கணும், ஆபத்து இல்லாம இருக்கணும். இப்ப அடக்கியாச்சுங்க, அணுவே அடக்கியாச்சு, இதையும் அடக்கிட்டாங்க. வேணுங்கிறப்ப உற்பத்தி. இப்ப இதை என்ன இப்ப பாத்தீங்கன்னா வெள்ளைக்காரனோட திருட்டுத்தனம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வெள்ளைக்காரன் வந்து கூத்தடிக்கிறதுக்கு தான் அவன் கண்டுபிடிக்கிறான். அவனுடைய கொள்கையே வேறங்க, உலகத்தை நாசம் பண்றது அவனுடைய கொள்கை. நம்ம கொள்கை நம்ம கொள்கை எப்ப தமிழ்நாட்டினுடைய கொள்கை, சித்தர்கள் கொள்கை என்பது வந்து ஆக்கப்பணிக்கு பயன்படுத்துறது ஒரு கண்டுபிடிப்பை. மேற்கு நாடு வந்து முட்டாள்தனமா கொள்கை. அது கிழக்கு நாட்டு மருத்துவமும் கிழக்கு நாட்டு மதங்கள் அப்படித்தான். அது மேற்கு நாட்டு மதமே வந்து மனிதனை அழிக்கக்கூடிய மதம் தான். கிழக்கு நாட்டு ம- தத்துவம் வந்து மனிதனை ஆக்கக்கூடியது. கிழக்கு நாடுனா சித்தர்கள் கொள்கை ஆக்கக்கூடியது. அறிவை நல்ல வழிக்கு பயன்படுத்தணும். அதனால கண்டுபிடிச்சி எப்படியோ வந்துருச்சு இது. இது நீங்க இனி நாம அடுத்தது வந்து இனி செத்து போன மாட்டை பத்தி பேசி பிரயோஜனம் இல்லை. அதனால அஹ், அவர்கிட்ட நான் முடிஞ்ச அளவுக்கு நான் பேசியிருக்கேன்.
சரிங்கய்யா.
யார்கிட்ட? சின்னசாமிகிட்ட பேசியிருக்கேன். ஆனா இருந்தாலும் அந்த அந்த சவுந்தரராஜனுக்கு காட்டின ஆர்வம் எங்க எனக்கு காட்டல அவரு. ஆனா அது இயற்கை, அது அப்படித்தான் இருக்கும். ஆனா எனவே இன்னும் அவர் அது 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 இறங்கிட்டோம்னா நம்ம கோயம்புத்தூர்லயே பிஹெச்டி காலேஜ்லேயே பண்ணலாம். பிஹெச்டி பிஹெச்டி பெரிய கல்லூரிங்க, பிஹெச்டி பெரிய கல்லூரி. நாம சொல்ற வசதி எல்லாமே அங்க இருக்கு. அதை வந்து நாம பேப்பர் வேலை போய் இப்ப நான் கையில கொடுக்குற டாக்குமெண்ட் உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கும் பாரு, அந்த டாக்குமெண்ட் எடுத்துட்டு போய் பேப்பர் வேலை அவங்க கவர்மெண்ட் காலேஜ் கவர்மெண்ட் காலேஜ் தான் பண்ண முடியும். கவர்மெண்ட் காலேஜ் பேப்பர் பண்ணான்னா அந்த வேல்யூவேஷன் பண்ணான்னா அதுக்கு மதிப்பு இருக்கும். பிரைவேட் காலேஜ் பண்றதை விட கவர்மெண்ட் காலேஜ் பண்ணாதான் அதுக்கு மதிப்பு.
கண்டிப்பா.
அதை நீங்க நான் அவர்கிட்ட சொ- அ- அவர் வந்து ஆர்வம் காட்டல. யாரு? சின்னசாமி ஆர்வம் காட்டவே இல்லை, ஆர்வமே காட்ட மாட்டேங்கிறார்.
ஃபோன் போட்டேன் நாட் ரீச்சபிள்ல இருக்கு.
அவர் எங்கேயோ இருப்பாரு. அவரு வண்டியில சுத்துறதா ஒரு வேலை. நல்ல வசதி, சொகுசு வாழ்க்கை, அதனால வந்துருச்சு. அதனால சொகுசு வாழ்க்கை விட்டு வர முடியாதுங்க ஐயா. போனா போனா அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசுவாரே தவிர, நாம வந்து அவர் ந- அவர் பூமி இருக்கு, இடம் இருக்கு, என்ன வேணா பண்ணலாம். நம்ம பெரிய வேலை. இப்ப எங்கிட்ட ஒரு ஏக்கரா இருக்கு, அவருக்கு ஒரு பத்து ஏக்கரா இருக்கு. நம்ம ஒரு தொழிற்சாலையை கொண்டு வரலாம். இந்த மாதிரி பார்ட்னர் மாதிரி செய்யலாம். நான் அவர் எவ்வளவு சொல்லி பார்த்தேன், அவர் இன்னும் ஒரு மண்டையில ஏற மாதிரி தெரியல. ஒரு விஞ்ஞானி போய் ச- ஒரு விஞ்ஞானி போய் சந்திச்சு, அங்கிருந்து ஒரு பாஞ்சு கிலோமீட்டர் தள்ளி விஞ்ஞானி போய் சந்திச்சோம். அவன் செராமிக் செய்யறவன் தான். அவன்கிட்ட நான் பேசினேன். அவன் என்னடான்னா, நான் வந்து அவன் பிசினஸ் மோட்டிவ்ல இருக்கிறத அறிவியலுக்கு வர மாட்டேங்கிறான். பிசினஸ்ல தான் இருக்கான். அந்த விஞ்ஞானி பிசினஸ்ல தான் இருக்கான். அப்புறம் பிசினஸ்ல இருக்கிறவன் நம்ம என்ன பண்ண முடியும்?
ஆ அது உத்தரவு.
அப்ப அவன்கிட்ட ஐடியா கேட்டேன், செய்யலாம் தான் சொன்னான். ஆனா அவன் எப்போ வந்து அவன் பிசினஸ் ஸ்டார்ட் பண்றது, அஹ் இடம் அவன் பேசிட்டான். அதனால வந்து இதை வந்து இப்ப நான் நான் வந்து என்னன்னா, நம்ம கண்டுபிடிப்புக்கு வந்து அஹ் இப்ப வெங்கடேசனுடைய கண்டுபிடிப்பு நான் தான் எடுத்துட்டு போறேன், இப்ப யாரும் எடுத்துட்டு போறது இல்லை. அதனால அஹ் இந்த க- அறிவியல் கண்டுபிடிப்புக்கு ஒரு பத்து பேர் சேர்ந்து வந்தா தான் முடியும். எல்லாத்தினுடைய எல்லாத்தோட கருத்து இருந்தா நிக்குங்க ஐயா. நான் ஒருத்தன் போராடி ஒண்ணும் நடக்காது.
ஆமா ஆமா.
நான் ஒருத்தன் மட்டும்- நான் வந்து எல்லாமே கண்டுபிடிச்சி சி சிம்பிளா கண்டுபிடிச்சிருக்காரு. இப்ப வந்து நான் கூட ஒரு நண்பர்கிட்ட பேசி, ஸ்வீடன்ல இருக்கிற ஒன்று உங்களை கூட குழுவுல சேர்த்திருக்கும் பாருங்க. காலை ஆறு டு ஏழுன்னு ஒரு ஒரு மருத்துவ குழு சேர்த்து அதுல பாத்தீங்கன்னா எல்லாமே இருக்கு. நீங்க அதை பாக்குறது இல்லை. நீ இனிமேல் வந்து விட்டுட்டு அறிவியலுக்கு வாங்க. நீங்க இந்த ச- விவசாயம் விவசாயம் இதெல்லாம் பேசி பேசி தத்துவம் இதெல்லாம் தூக்கி எறிங்க. இதெல்லாம் பேசினீங்கன்னா உங்களுக்கு நாம தேவையில்லைங்க. நாம மக்களுக்கு என்ன கண்டுபிடிச்சு கொடுத்துருக்கோம்? நாம மக்களுக்கு வந்து இதெல்லாம் விவசாயம், எனக்கு எரிபொருள் வேணுமா, அடிப்படை வேணுமா? அஹ் இப்ப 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 எல்லாரும் பெட்ரோல் டீசலை பத்தி பேசுறாங்க. ஆனால் இ- இன்னும் பிச்சை எடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்ப இது எவ்வளவு மலிவா இருக்குது பாருங்க. அஹ்?
லெவலுங்கய்யா.
பின்னாட பின்னாட பாரு, அவன் நேரா போய் சரத்குமார் கூட்டு போய் நேரா போய் காமிச்சிருக்கான். நேரா டெல்லியில சுத்திட்டு வந்துட்டான். அப்ப அவனு அப்ப ஒன்னா இப்ப டைரக்டர் வேற, அவன் டைரக்டரும் ஆயிட்டான் பாருங்க. ஒரு கண்டுபிடிப்பு வந்துட்டா தானா எல்லாரும் வந்துருவாங்க. என்னது?
ஆமா.
அந்த மாதிரி தான் சினிச்சாமியில இறங்கி வந்தாரா. நான் பிஹெச்டிலே செய்யலாம். பிஹெச்டில எல்லா வசதியும் இருக்குதுங்க ஐயா. நான் சொல்ற மாதிரி செராமிக் செய்யலாம், எல்லாம் ப- ஏதாவது ஒரு இவருக்கு தெரியும், இவர் இவர் இவருக்கு இவருக்கு தெரியாத இன்ஜினியரே கிடையாது. இவர் இறங்கி போய் பேசி நம்ம பேப்பர் வேல்யூஷன் உங்களுக்கு அனுப்பிச்சிருந்தா அவருக்கு அனுப்பிச்சு வைங்க. இனியன் ஒரு பேப்பர் அனுப்பிச்சிருக்காரு, இதை பார்த்து படிச்சு பார்த்து பிஹெச்டில கேளுங்கன்னு சொல்லி சொல்லணும். அவர் என்ன அனுப்பிச்சா பாக்குறது இல்ல, படிக்க, ஆமா அனுப்பிச்சா பாக்குறது இல்ல, படிக்கிறது இல்ல.
பேசுறேன்.
அவர் எப்ப பார்த்தாலும் கதை பேசிட்டு தான் இருக்காரு. நல்ல நல்லவர், ஆனா ப- பயனற்ற நேரம் க- செ- செழிச்சிட்டு இருக்காரு. ஆடு வளர்க்கறது மாடு வளர்த்தது, ஆடு மாடு வளர்த்து என்ன பண்ண போறாருன்னு தெரியல. ஆட்டுக்கு வந்து அவ்வளவு லட்சம் செலவு பண்றாரு. ஒரு மாட்டை வந்து பத்து மாட்டை வச்சுக்கிட்டு அது பண்றாரு. அது அவர் சொந்த விருப்பம். ஆனா அதனால என்ன நன்மை சமுதாயத்துக்கு என்ன கொடுக்க போறீங்க ஐயா?
அவன் செத்து போயிட்டான், அது முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் இதை என்ன பண்ணலான்னு கேட்டாலும் பரவாயில்ல, இது எப்படி மறுபடியும் இவன் என்னையாவது நான் தான் கண்டு அடுத்து அதுக்கப்புறம் என்னுடைய கண்டுபிடிப்புல பார்த்துருக்காருல, இனி என்ன என்ன பண்ணலான்னு கேட்கணும்ல. ம்ஹும். அவருக்கு அந்த தாட்ஸே போயிடுச்சு. அப்ப இந்த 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 மாதிரி சோ- இந்த மாதிரி நமக்கு அந்த மனித சப்போர்ட் ஒண்ணு குறைஞ்சு போனாவே அவ்வளவுதாங்க. இப்போ மனித சப்போர்ட் ஒரு நல்ல எண்ணத்தை சேர்ந்த ஒரு பத்து பேர் இருந்தாங்க, சாத்தானை எது தீய சக்தி எதுக்கணும்னா நாலு பேர் சேரணும் இல்லைங்க.
ஆமா.
வேணா இவர்கிட்ட பேசுங்க, யாரு நம்ம ஐயாட்டையும் பேசுங்க. இனியன் இப்படி இப்ப கண்டுபிடிச்சு வந்துருச்சுங்க ஐயா, இ- யார் நம்ம இவர்கிட்ட பேசுங்க. நம் நம்ம இயற்கை அவர் டக்கு பேரே மறந்து போச்சு.
ஞானப்பிராசம்.
ஆமா, அவர்கிட்ட பேசுங்க. ஞானத்தை பயன்படுத்துங்க, அறிவியலுக்கு வாங்க. சும்மா வரலாறு பத்தி பேசி பேசி என்ன- ஏங்க எத்தனை வருஷத்துக்கு வரலாறு பத்தி பேசிட்டு இருப்பீங்க? ம்? ஆகாரம் எல்லாம் வாழலாம்னு கண்டுபிடிச்சு பேப்பர் வந்து புத்தகம் வந்து வெளியே போயிட்டு இருக்குது. அதை விட்டு போட்டு இன்னும் சோ க- கருப்பு அரிசினி அந்த அரிசினி பேசிட்டே இருந்தா ஏன், ஒரு ஒரு கிலோ முறுக்கு அறுநூறு ரூபாய் போட்டிருக்கானுங்க. ஒரு கிலோ முறுக்கு கவுனி முறுக்கு எழுநூறு ரூபாயா ஒரு கிலோ? எவன்டா வாங்கி சாப்பிடுதுங்க அதெல்லாம்? ம்? நாம வந்து கிலோ நூறு ரூபான்னு பார்த்தப்ப பயமா இருக்கு. கருப்பு கவுனி அரிசி சாப்பிட்டா சக்கரை நோய் போய் என்ன என்ன பொய் பேசுறாங்கிறீங்க. என்ன கருப்பு கவுனி அரிசி சாப்பிட்டா சக்கரை போயுமே நிரூபிச்சிருக்கீங்களா? ஆதாரம் கொடுக்கணும். நூறு பேத்துக்கு நூறு சாம்பிள் எடுக்கணுங்க. நூறு பேத்துக்கு அஹ், கருப்பு கவுனில செஞ்சு இட்லி கொடுத்து சக்கரை நோயை கண்ட்ரோல் பண்ணி காட்டுங்களா பார்க்கலாம். எல்லாம் வாயிலே அடிக்கிறதுங்க. என்னது அப்படி பார்த்தீங்கன்னா அஹ், நெல் ஜெயராம் ஏன் செத்து போனார்? நெல் சாப்பிட்டு நெல் ஜெயராம் ஏன் செத்து போனாரு? அவரு ஒரு நேரம் கருப்பு மணி மாப்பிள்ளை சம்பா சாப்பிட்டவர் தானே. என்னன்னா ஒண்ணு புரிய மாட்டேங்குது. அப்ப நம்மாழ்வார் ஏன் செத்து போனாரு? அவரும் சோத்த தின்னு செத்து போனாரு, சளிதான். இப்ப இவர் என்ன, இவ- இவர் எப்படி போக போறாரு? இன்னும் அந்த ஒ- அந்த ஒன்றரை ஏக்கரா வச்சுட்டே கதை பேசிட்டே இருக்கு. ஒன்றரை ஏக்கரா வச்சுட்டே பேசிட்டு இருக்காரு. ஒன்றரை ஏக்கரா ஒன்றரை ஒன்றரை ஏக்கரா ஒன்றரை ஏக்கரா. ஆனா எ- இந்த குண்டாட்சிட்டுக்குள்ளே குதிரை ஓட்டுற மாதிரியே பேசிட்டு இருந்தா அது அப்ப உலகத்துக்கு போயே சேரலையே. ஐயா இது ஆர்வ கோளாறு இருக்கும், வந்துட்டு போவானுங்க. எ- எனக்கு அவன் பிசினஸ்ல உட்காந்துருக்கிறான். அவன் வந்து தோட்டத்தை எப்படிங்க கவனிப்பான்? ஆ?
அதெல்லாம்
இப்போ உண்மையாலுமே ஒரு பள்ளிக்கூடத்து வாத்தியாரே இல்லை இருந்தீங்கன்னா இந்த தோட்டத்தை நீங்க பார்த்து முன்னேற முடியுமா? குடும்பத்தை காப்பாத்திருக்க முடியுமா? தற்கொலை தான் பண்ணணும்.
தெருவுக்கு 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 வந்திருப்பாங்க.
என்னது? <laughs> ஆஹ் ஐயோ, அதனாலதான் நான் வந்து தோட்டத்தை விட்டு போட்டு வந்துட்டேன். இந்த தோட்டத்துக்கு ஒரு கும்பிடு போட்டுட்டு பேசாம பார்த்து பார்த்து கடைசியில மானு மேயவும் நான் தண்ணி கட்டவும் வேண்டாமாப்பா சாமின்னு சொல்லி போட்டு எல்லாம் புடுங்கி மோட்டார் கிட்ட எல்லாம் புடுங்கி ஜேசிபி வச்சு எடுத்துட்டு போய் கடைசியில ச- இலங்கை தோட்டத்துல வச்சு ரூம் பண்ணி பூட்டிட்டு வந்துட்டேன் நான். மோட்டாரே கழட்டியாச்சு.
அப்ப அங்க கட்டடம் கட்டினதெல்லாங்கய்யா வீடெல்லாம்?
அது நாம தங்கிக்கலாம். நாளைக்கு ஏதோ வேலி போடணுங்க. வேலி வேலி போட்டோம்னா வேணா இருங்களா. வேலி போ வேலி போடலைன்னா மான் வந்து கொன்னு போடுதுங்க ஐயா.
ஆமா.
கட்டடம் ஆயிட்டு இருக்குதுங்க. இப்ப பாருங்க, அங்கங்க கட்டடம் ஆயிட்டு இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கட்டடம் ஆயிட்டு இருக்குது. அது பார்த்து நூறு ஏக்கர் கட்டடம் ஆயிட்டு இருக்குது.
ம், ம், ம்.
பாதுகாப்புகளாம் இருக்காங்க. திருட்டு வருதுங்க. என்ன வச்சாலும் திருடிட்டு போயிடறான். இந்த ச- சாராயம் போடுறது உள்ள புகுந்து திருடிட்டு போயிடுறான்.
திருடிருவான்.
அப்ப அது வேலி போட்டா வேலி போட்டு ஒரு காவலுக்கு ஒரு ஆள் பக்கத்துல குடிசைவாசி இருக்கான். அவன் வந்து நான் இருந்துக்கிறேங்கிறான். நான் இருந்துக்கிறேங்க. அவள லைட் எல்லாம் போ லைட்டே எரிஞ்சு தினம் லைட் போட்டுக்கிறான், பண்ணிக்கிறான், மின்சாரம் பண்ணிக்கிறான். அவன் பக்கத்தால குடிசைவாசி ஒருத்தர் இருக்கிறான். நான் வந்து தங்கி அந்த புறம்போக்கில் இடம் போட்டிருக்கிறான். ஆ. அவன் நம்ம நான் நான் சொன்னேன், நல்லா மழை பெஞ்சா உழவு ஓட்டுக்கிறேன், நான் தாராளம் உழவு ஓட்டி எதை கத்துக்கிட்டு போட்டுக்கன்னு சொல்லிட்டேன். சார் மழை இல்லை, நல்லா மழையே ஐயா, மழையே பெய்ய மாட்டேங்குது ஐயா. ஒரு வருஷம் ஆச்சு மழை பெஞ்சு. அவன் இந்த மானாவாரியில பெய்யவே இல்லைங்க ஐயா. ஆடியில அதெல்லாம் ஆடி கீடியில போயே போயிடுச்சு. ஆ, புரட்டாசி ஆகி போறது. ஆ, அதனால அவன் பார்த்துட்டு அதனால ஆமா, அது நீ அவ்வளவுதாங்க ஐயா.
இப்பதான்
அது வருஷத்துக்கு ரெண்டு மழை ஒரு மழை எல்லாம் அவ்வளவுதாங்க. இதெல்லாம் வந்து மானாவாரியே. அதாவது இன்னும் இந்த புரட்டாசி ஐப்பசி அப்படின்னு இனிமேல் ஆடிங்கிறது போயிடுச்சு போச்சு. ஆடி ஆவணி ஆஹ், ஆடிப்பட்டம் தேடி வேலை அதெல்லாம் நீ போச்சுங்க. அதெல்லாம் மா அது அதாவது எவல்யூஷன்ல மாறுதுங்க ஐயா. அந்த ஒரு ரெண்டாயிரம் ஆண்டுக்கு அப்புறம் சிஸ்டம் மாறுது, அது யாருமே புரிஞ்சுக்கல. ரெண்டாயிரம் ஆண்டுக்கு அப்புறம் புள்ளி மாறிட்டே போகும். இன்னும் நூறு இரநூறு வருஷம் போடுது ஆடிப்பட்டங்கிற பேர் ஒடிஞ்சு வச்சு புரட்டாசி பட்டம்னு சொல்லிடுவானுங்க.
இதான் வரும்.
அதுதான் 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 மாறும். அதுதான் அதுதான் டா- அதுதான் பரிணாம கொள்கை. டார்வின் என்ன சொல்றாரு? எல்லாமே மாற்றத்துக்கு உண்டு, எதுவும் நிரந்தரம் அல்ல, எதுவுமே.
நிரந்தரம் இல்ல.
ஆஹ் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு தான். இப்ப நாம் இந்த நீர் மருத்துவம்ங்கிறது எல்லாரும் கத்துக்கிட்டானா அது நிரந்தரம் இல்லை. அதனால யோசனை பண்ணுங்க. அப்புறம் அதை பேசுங்க. பேசிட்டு ஒரு பத்து பேர் ஒன்று நான் கொடுத்த அந்த ஆவணத்தை வந்து நகல் எடுங்க. நகல் எடுத்து உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ப்ரொஃபஸர் கொடுங்க. பிசிக்ஸ் மா government engineer, government college, arts college, arts and science college professor சொன்னா தான் அது வேலிடேஷன். ஏன்னா அவர் பிசிக்ஸ் பிசிக்ஸ் தெரிஞ்சா போதுங்க. பிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரி ரெண்டு டிபார்ட்மெண்ட் தவிர வேற எந்த டிபார்ட்மெண்ட் தேவை. அதுதான் பேசிக்கே. என்னது பண்ணுங்க.
சரிங்க.
பண்ணிட்டு அப்புறம் ஏதாவது முயற்சி பண்ணுங்க. சரியா? மறுபடியும் நம்ம பேசுறேன். சரிங்களா? நன்றி நன்றி நன்றி.